தனியான ஒரு இடம் சுவாமிக்குன்னு சொல்லி குலதெய்வத்துக்குன்னு சொல்லி நீங்க ஒதுக்கிடணும். எந்த அளவுல அப்படின்னா இப்போ ஒரு ஏ ஃபோர் ஷீட் நான் வந்து அளவுல சொல்றேன்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல ஒரு ரெண்டு ஷீட் அளவுல நீங்க அந்த இடத்த வந்து தனியா தூய்மைப்படுத்தி வச்சுக்கணும், எப்பவுமே வச்சுக்கணும். இது வந்து இப்போ நம்ம பூஜை பண்ணாலும் சரி பண்ணலாலும் சரி அந்த இடம் வந்து தெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லி உங்க குலதெய்வத்துக்குன்னு வச்சிருங்க. அந்த இடத்துல வேற எந்த சுவாமியும் நீங்க வைக்க வைக்காம நீங்க வச்சிருங்க. அதாவது உங்க சுவா பூஜை அறையிலேயே இந்த இடத்துல ஒரு இடத்த கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருங்க. இந்த இடத்துல வந்து அதாவது பசுஞ்சாணம் கிடைச்சதுன்னா பசுஞ்சாணம் அல்லது மஞ்சள் நல்லா வந்து கலந்த நீர், இந்த மண் அதாவது கெட்டியா வந்து கலந்துக்கங்க. மஞ்சளையும் நீரையும் ஒன்னா கலந்து அந்த இடத்துல முதல்ல மெழுகணும், அதாவது பூசி மெழுகணும். இதை வந்து வெள்ளிக்கிழமை ஆஹ் இந்த பூஜையை நம்ம செய்ய தொடங்குறோம் அப்படின்னா வியாழக்கிழமை வந்து இந்த இடத்த வந்து தேர்வு செஞ்சுக்காங்க. ஆஹ் அல்லது வந்து செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு நாளும் நம்ம வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த மூணு நாள்ல ஒரு நாள் நீங்க செய்ய போறீங்கன்னா அதுக்கு முதல் நாளே வந்து இந்த இடத்த தேர்வு செஞ்சு எந்த இடத்துல நீங்க சுவாமி வைக்க அது நிரந்தரமா வச்சுக்கோங்க அந்த இடத்த. ஆஹ் அந்த இடத்துல வந்து எப்பவுமே அந்த சுவாமி வந்து உட்காரத்துக்குன்னு இந்த இடத்த வந்து நீங்க வச்சுக்கோங்க. இப்ப இந்த இடத்துல பசுஞ்சாணத்தால மெழுகி அல்லது மஞ்சள் கொண்டு மெழுகி ஒரு கோலம் போட்டு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில நீங்க வந்து இந்த பூஜையை செய்ய போறீங்கன்னா முதல் நாள் நீங்க வாங்கி வைக்கக்கூடிய பொருட்கள் அப்படி பாத்தீங்கன்னா மண் கலசம். அதாவது பொதுவா நம்ம வந்து கலசம் வைக்கிறது வந்து